இலங்கையின் ஒன்பதாவது ஜனாதிபதி தேர்தல் வருகின்ற செப்டம்பர் மாதம் இருபத்தோராம் தேதி வேட்புமனு தாக்கலுக்கான நாளாக இன்றைய நாள் ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதி அமைந்திருந்தது. ராஜகிரியில் உள்ள தேர்தல்கள் ஆணைக்குழுவின் அலுவலகத்தில் வேட்புமனுக்களை தாக்கல் செய்வதற்காக கட்டுப்பணம் செலுத்தியிருந்த நாற்பது வேட்பாளர்களில் முப்பத்தொன்பது பேர் இன்றைய நாளில் சமூகம் அளித்திருந்தார்கள். இந்த முப்பத்தொன்பது பேரில் எதிர்பார்க்கப்படுகின்ற பிரதானமான வேட்பாளர்கள் அத்தனை பேரும் அடங்கியிருந்தார்கள். சுயேட்சை வேட்பாளராக கட்டுப்பணம் செலுத்தியிருந்த சரத் குமார குணரத்ன என்பவர் மட்டும் இன்றைய நாளில் சமூகம் அளித்திருக்கவில்லை. எனவே முப்பத்தொன்பது பேர் போட்டியிடுகின்ற மாபெரும் ஜனாதிபதி தேர்தலாக இது அமைகிறது. இதுவரை காலமும் இலங்கை ஜனாதிபதி தேர்தல் வரலாற்றில் இத்தனை வேட்பாளர்கள் போட்டியிட்டது இதுதான் முதல் தடவை. இதற்கு முதல் கடந்த ஜனாதிபதி தேர்தல் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு இடம்பெற்ற வேளையில் முப்பத்தைந்து தேர்தல்கள் போட்டியிட்டதை இதுவரை காலமும் சாதனையாக அமைந்திருந்தது. பிரதான கட்சிகள் இருபத்தி ரெண்டை சேர்ந்த வேட்பாளர்களும் ஒரு அங்கீகரிக்கப்படாத கட்சியைச் சேர்ந்த வேட்பாளரும் ஏனைய பதினாறு பேரும் சுயேட்சை வேட்பாளர்களாகவும் இம்முறை போட்டியிடுகின்றார்கள். இதையடுத்து இன்றைய நாளில் ஆரம்பத்திலே வேட்புமனு தாக்கல் இடம்பெற்றிருந்தது. வழமையாக மோதிக்கொள்கின்ற ரத்தமும் கடறியுமாக இருக்கின்ற இந்த யுத்த களமாக காணப்படுகின்ற தேர்தல் களத்தில் ஒருவர் ஒருவர் வேட்பாளர்கள் சந்தித்துக் கொண்ட வேளையில் சிநேகபூர்வமாக கைகுலுக்கிக் கொண்டு சகஜமாக வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டு குசலம் விசாரித்துக் கொண்டார்கள் என்பது முக்கியமானது. பிரதானமான வேட்பாளர்கள் அத்தனை பேரும் சமூகம் அளித்திருக்க வேண்டும் என்று சொல்லி அறிவிக்கப்பட்ட நிலையில் அவர்களோடு அவர்களது சகாக்கள், கூட்டணி கட்சிகளைச் சேர்ந்தவர்கள், அந்த கட்சிகளின் செயலாளர்கள் மற்றும் பிரதானிகள் ஆகியோரும் வருகை தந்திருந்தார்கள். வேட்புமனு தாக்கல் இடம்பெற்ற பிறகு தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் நிமால் புஞ்சியவ இங்கே இந்த வேட்பாளர்கள் இல்லாவிட்டால் வேட்புமனு தாக்கலின்படி ஆட்சேபனைகள் அதிருப்திகள் இருந்தால் தெரிவிக்கலாம் என்று அதற்கான குறித்த கால அவகாசம் வழங்கப்பட்டது. இதற்குள் மூன்று ஆட்சேபனைகள் இவ்வாறு தெரிவிக்கப்பட்டன. ஒன்று, பத்தரமுல்ல சீலரத்ன தேரர் பொதுவாக அனைத்து வேட்பாளர்களுக்கும் பொதுவாக ஒரு ஆட்சேபனையை தெரிவித்திருந்தார், அது நிராகரிக்கப்பட்டது. அதுபோல பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவின் தலைவராக முன்பிருந்த ஜனக ரத்நாயக்க இவர் சம்பந்தமாக இரண்டு ஆட்சேபனைகள் தாக்கல் செய்யப்பட்டன. ஜனக ரத்நாயக்க போட்டியிடுகின்ற எக்ஸத் லங்கா ஜனதா கட்சியின் சார்பாக அந்த கட்சியின் தலைவரும் செயலாளரும் கையூட்டு பெற முனைந்தார்கள் என்ற அடிப்படையில் நேற்றைய நாளில் கைது செய்யப்பட்டதும், இன்று அவர்கள் மட்டும் தொடர்ச்சியாக தடுத்து வைக்கப்பட்டிருக்க, விளக்கமறியல் வழங்கப்பட்டிருக்க, ஏனையோருக்கு பிணை வழங்கப்பட்டிருப்பது மிக முக்கியமானது. அப்படிப்பட்ட சர்ச்சைக்குரிய நபராக இப்போது காணப்படுகின்ற ஜனக ரத்நாயக்கவின் மீதும் இரண்டு ஆட்சேபனைகள் தெரிவிக்கப்பட்டிருந்தாலும் பின்னர் அது சரியான ஆதாரங்கள் இல்லை என்ற காரணத்தால் தேர்தல்கள் ஆணைக்குழுவினால் அதுவு நிராகரிக்கப்பட்டது. எனவே எந்த ஒரு ஆட்சேபனைகளும் இல்லாமல் இந்த முப்பத்தொன்பது பேரும் வேட்பாளர்களாக இம்முறை தேர்தலில் போட்டியிடுவார்கள் என்று தேர்தல்கள் ஆணைக்குழு இந்த வேட்புமனு தாக்கலுக்கு பிறகு இடம்பெற்ற விசேட கூட்டம் ஒன்றிலே அத்தனை வேட்பாளர்கள் முன்னால் அறிவிக்கப்பட்டது. அதிலே சில முக்கியமான விடயங்கள் குறிப்பிடப்பட்டன. அவை பற்றி பார்ப்பதற்கிடையில் இந்த தேர்தலை பற்றி இங்கே குறிப்பிடுவதாக இருந்தால், இதற்கு முதல் ஒவ்வொரு ஜனாதிபதி தேர்தலிலும் போட்டியிட்ட வேட்பாளர்களின் எண்ணிக்கைகளை நாங்கள் இங்கே அவதானிக்க வேண்டியது சுவாரஸ்யமானது. இம்முறை முப்பத்தொன்பது பேர் தேர்தலில் போட்டியிட இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு இடம்பெற்ற தேர்தலில் முப்பத்தைந்து பேர் போட்டியிட்டிருந்தார்கள். அதில் தான் கோட்டாபய ராஜபக்ச அமோக வெற்றி ஈட்டியிருந்தார் என்பது நாம் அனைவரும் அறிந்ததே. அதற்கு முதல் இடம்பெற்ற தேர்தலான இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு இடம்பெற்ற தேர்தலில் பத்தொன்பது பேர் போட்டியிட்டிருந்தார்கள். இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு இடம்பெற்ற தேர்தலில் இருபத்தி ரெண்டு பேர் போட்டியிட்டிருந்தார்கள். இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு இடம்பெற்ற தேர்தலில் பதிமூன்று பேரும், ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஒன்பதாம் ஆண்டு இடம்பெற்ற தேர்தலில் பதிமூன்று பேரும் போட்டியிட்டிருந்தார்கள். தொன்னூற்றி நான்காம் ஆண்டு தேர்தல் தேர்தல் அறிவிக்கப்பட்ட உடனேயே ஜனாதிபதி வேட்பாளர்கள் கொல்லப்பட்ட சம்பவங்கள் பதிவாகி இருந்தன. இதையடுத்து அந்த தேர்தலில் வெறும் ஆறு பேர் மாத்திரமே போட்டியிட்டிருந்தார்கள்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு இன்னும் ஒரு மறக்க முடியாத தேர்தலாக பல பேருக்கும் அமைந்திருக்கும். அப்போது ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்க அம்மையார் அவரை எதிர்த்து போட்டியிட்ட ஜனாதிபதி, அப்போது ஜனாதிபதி வேட்பாளராக தெரிவு செய்யப்பட்டு பின்னர் ஜனாதிபதியாக வந்திருந்த ரணசிங்க பிரேமதாசவிடம் சில லட்ச வாக்குகளால் தோல்வி அடைந்திருந்தார். அந்த தேர்தலில் மூன்று பேர் மட்டுமே போட்டியிட்டிருந்தார்கள். மூன்றாம் அவராக வாக்கு பிரிப்பதற்காக என்று நிறுத்தப்பட்டவர் என்று பின்னாளில் கருதப்பட்டு பிறகு ரணசிங்க பிரேமதாசவோடு நெருக்கமாகி போன ஒசி அபய குணவர்தனமும் போட்டியிட்டிருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு முதல் தடவையாக ஜனாதிபதி தேர்தல் இடம்பெற்றிருந்தது. அப்போது ஜே ஆர் ஜெயவர்தனவும் ஹெக்டர் கோப்பேகடுவும் பிரதானமான வேட்பாளர்களாக போட்டியிட்டிருந்தார்கள். அதிலே இப்போதும் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற வாசுதேவ நாணயக்கார, அதுபோல கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களது தந்தையார் குமார் பொன்னம்பலம் ஆகியோரும் போட்டியிட்டிருந்தார்கள். அந்த தேர்தலில் மொத்தமாக ஆறு வேட்பாளர்கள் போட்டியிட்டிருந்தார்கள். எனவே இம்முறை இந்த முப்பத்தி ஒன்பது வேட்பாளர்களில் எத்தனை பேர் வாக்கு பிரிப்பதற்காக என்று நிறுத்தப்பட்டிருக்கின்றார்கள் என்ற கேள்விகள் ஒரு பக்கம் இருக்கிறார். அதிலே இம்முறை பிரதானமான வேட்பாளர்களாக கருதப்படுகின்ற நான்கு பேரும் இன்றைய நாளில் ஒருவருக்கொருவர் சிநேகபூர்வமாக சிரித்து பேசிக் கொண்டிருந்ததை நாங்கள் அவதானித்திருந்தோம். இதில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு இம்முறை எரிவாயு சிலிண்டர் சின்னம் வழங்கப்படுகிறது. Gas cylinder. Case என்பது இலங்கையிலே அதிகமாக பேசு பொருளாக இருந்தது. இந்த பொருளாதார சிக்கலான காலகட்டத்தில் அதை பயன்படுத்தித்தான் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தன்னுடைய ஆட்சி அதிகாரத்தை உறுதிப்படுத்திக் கொண்டார் என்ற விமர்சனங்களும் இருக்கின்றன. இதேவேளை எரிவாயு சிலிண்டருக்கும் எரிபொருளுக்கும் வரிசை இல்லாத ஒரு யுகத்தை தான் உருவாக்கி இருந்தேன் என்று இன்று வரை மேடை பிரசாரங்களில் ஜனாதிபதி தெரிவித்து வருவதையும் ஜனாதிபதிக்கு ஆதரவான கருத்துக்களில் அந்த விடயம் மிக முக்கியமாக இருப்பதையும் இங்கே கவனிக்க வேண்டும். எனவே அவருக்கு இப்போது எரிவாயு சிலிண்டர் வழங்கப்பட்டிருப்பது ஒரு சுவாரஸ்யமான விடயம். இதேவேளை இது பற்றி இன்னும் ஒரு முக்கியமான விடயம் இருக்கிறது. அதுக்கிடையில் இன்னும் இரண்டு பேருக்கு கிடைத்திருக்கின்ற சின்னங்களை பற்றி பார்க்க வேண்டும். சுயேட்சை வேட்பாளராக போட்டியிடுகின்ற மற்றொருவரான தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பின் வேட்பாளராக நிறுத்தப்பட்டுகின்ற பாக்கிய செல்வம் அரியநேத்திரன் அவர்களுக்கு சங்கு சின்னம் வழங்கப்படுகின்றது. இதுபோல மற்றொரு தமிழ் வேட்பாளரான மலையகத்தைச் சேர்ந்த மலையக அரசியல் அரங்கின் வேட்பாளராக சுயேட்சை வேட்பாளராக குதித்திருக்கின்ற மாவனா திலகராஜா அவர்களுக்கு வழங்கப்படுகின்ற சின்னமாக சிறகு இருக்கு. எனவே சிலிண்டர், சிறகு, சங்கு போன்ற சின்னங்கள் இப்போது பரவலாக தமிழ் பேசும் மக்கள் மத்தியில் அதிகமாக பேசப்படுகின்ற சின்னங்களாக இருக்கு. சஜித் பிரேமதாச, நாமல் ராஜபக்ச, அதுபோல அனுரகுமார திசாநாயக்க ஆகியோர் தத்தமது கட்சிகளுக்குரிய சின்னங்களில் முறையே சஜித்துக்கு தொலைபேசி சின்னம், நாமல் ராஜபக்ச மொட்டு, அதுபோல அனுரகுமார திசாநாயக்க திசை காட்டி ஆகிய சின்னங்களில் போட்டியிடப் போகின்றார்கள். ஏனைய பிரதானமான வேட்பாளர்கள் அதுபோல சுயேட்சை வேட்பாளர்கள் ஆகியோரது சின்னங்கள் பரவலாக அறிய தரப்படும். இப்படி இருக்கின்ற வேளையில் இந்த Gas Cylinder சின்னத்தில் இருக்கின்ற ஒரு சின்ன சிக்கலை பார்க்க வேண்டும். பொதுவாக தேர்தலில் பயன்படுத்தப்படுகின்ற சின்னங்கள் தேர்தல் காலகட்டத்தில் எந்த விதமாக வேறு விளம்பரங்களில் பயன்படுத்தப்படக்கூடாது. அப்படி இருக்கும்போது கேஸ் என்பது அத்தியாவசியமான ஒரு பொருட்களில் ஒன்றாக குறிப்பிட்ட நிறுவனங்களால் அடிக்கடி விளம்பரப்படுத்தப்பட்டு வருவதுண்டு. எனவே இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்க அவர்களது சின்னமாக Gas Cylinder இருப்பதால் வேட்பாளர்கள் மத்தியில் உரையாற்றியிருந்த தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவரான நிமால் புஞ்சிஹேவ பல முக்கியமான விடயங்களை குறிப்பிட்டிருந்தார். ஒன்று, இந்த தேர்தலை சுமூகமாக அமைதியாக குழப்பமில்லாமல் நடத்துவதற்கு வேட்பாளர்களும் அவர்களது ஆதரவாளர்களும் உதவ வேண்டும் என்று கோரிக்கை விடுத்திருந்தார். இதில் வாக்காளர்கள் நாமும் உள்ளடங்குகிறோம். அங்கே குறிப்பிடப்பட்ட சில விடயங்களில் வாக்காளர்களுக்கு பொருத்தமான சில முக்கியமான விடயங்களை இங்கே குறிப்பிட்டு காட்ட வேண்டும். விதிமுறைகளுக்கு அமைய நீதியான முறையில் தேர்தலை நடத்துவதில் வேட்பாளர்கள் ஆதரவாளர்களுக்கு இருக்கின்ற அதே அளவு பங்களிப்பு வாக்காளர்களான எங்களுக்கும் இருக்கிறது. அதுபோல வாக்காளர்களில் பெரும்பாலானோர் இப்போது சமூக வலைத்தளங்களை நம்பியே தங்களுடைய செய்திகள், செய்தி பகிர்வுகள் ஆகியவற்றில் ஈடுபட்டு வருகின்றார்கள் என்ற அடிப்படையில் எந்த விதமான தவறுதலான சித்தரிப்புகள், அதுபோல மறைமுகமான தாக்குதல்கள், தவறுதலான விமர்சனங்கள், தவறான சித்தரிப்புகள் மற்றும் வெறுப்பூட்டும் சித்தரிப்புகள் ஆகியனவற்றை சமூக வலைத்தளங்களில் வெளிப்படுத்துவதை அத்தனை பிரஜைகளும் சமூக வலைத்தள பாவனையாளர்களும் நிறுத்திக் கொள்ள வேண்டும், தவிர்த்துக் கொள்ள வேண்டும் என்று தேர்தல்கள் ஆணைக்குழு குறிப்பிட்டிருக்கின்றது. எனவே சமூக வலைத்தளங்களில் எங்கள் கருத்துக்கள் பகிரப்படும் போது மிகுந்த அவதானமாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. இம்முறை அரசியல் கட்சிகளும் இந்த வேட்பாளர்களும் கூட சமூக வலைத்தளங்களை விளம்பரங்களுக்காக பயன்படுத்துவதில் பல கட்டுப்பாடுகள், கண்காணிப்புகள் இருக்கும் என்பது உறுதி. அதே போல ஒரு குறிப்பிட்ட வேட்பாளருக்கு அதிகமாக சலுகைகளை தருகின்ற ஊடகங்கள் கண்காணிக்கப்படும் என்று தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்திருக்கிறது. இது சமூக வலைத்தளங்களுக்கும் பொருத்தமானதாக இருக்கும். அதுபோல சமயத்தலங்கள், வழிபாட்டிடங்கள் ஆகியன தேர்தல் பிரசாரங்களுக்கான கூட்டங்கள் நடத்துவதாக பயன்படுத்தப்படக்கூடாது என்பது முக்கியமானது. இன்னும் ஒன்று, தேர்தல் திகதி அறிவிக்கப்பட்ட நாளிலிருந்து இனி தேர்தல் முடிவு வெளியாகி ஒரு வாரம் வரை எந்த விதமான ஊர்வலங்களுக்கும் இடமளிக்கப்படாது. அந்த ஊர்வலங்கள் சட்ட ரீதியாக சரியான காரணங்களோடு அனுமதி பெற்றதாக அமைந்து கொள்ள வேண்டும் என்பது தேர்தல் ஆணைக்குழுவின் மிக முக்கியமான ஒரு கட்டுப்பாடு. இன்னும் ஒரு முக்கியமான விடயமாக சூழல் பாதுகாப்பு என்பது முக்கியமாக கருதப்படும். எனவே சூழலை பாதுகாக்கின்ற விதத்திலும் எந்த விதத்திலும் சூழலுக்கு பாதிப்புறாத விதத்திலும் இந்த பிரசாரங்கள் மேற்கொள்ளப்பட வேண்டும். இதனால் பொலித்தீன் மற்றும் பிளாஸ்டிக் பாவனைகள் முற்றாக நிறுத்தப்பட வேண்டும் என்று தேர்தல்கள் ஆணைக்குழு வேட்பாளர்களுக்கு அறிவித்தல் ஒன்றை கொடுத்திருக்கிறது. இப்பொழுது இருந்தே பிரசாரங்கள் கடைகட்டப் போகின்றன என்பது உண்மையாக இருக்கு. அதுபோல நிச்சயமாக குற்றச்சாட்டுகளும் மாறி மாறி பதிவாகும். நேற்றைய நாள் வரை, அதாவது தேர்தலுக்கான திகதி குறிக்கப்பட்டு இந்த வேட்பு மனுக்கள் கட்டுப்பணம் ஏற்றுக்கொள் ஏற்றுக்கொள்ளப்படுகின்ற திகதிகள் பற்றிய அறிவித்தல் வெளியானதிலிருந்து இதுவரைக்கும் நானூறுக்கும் மேற்பட்ட முறைப்பாடுகள் இந்த தேர்தல்கள் சம்பந்தப்பட்ட வன்முறைகள் மற்றும் விதிமுறை மீறல்கள் தொடர்பாக கிடைத்திருக்கின்றன. இப்படி இருக்கின்ற வேளையில் தேர்தல்கள் ஆணைக்குழு தொடர்பாக காட்டமான விமர்சனம் ஒன்றை முன்வைத்திருக்கிறார் போட்டியிடுகின்ற வேட்பாளர்கள் ஒருவரான விஜயதாச ராஜபக்ச. இந்த தேர்தல்கள் ஆணைக்குழுவை அவர் கோப்பி கடை என்று குறிப்பிடுகிறார். கோப்பி கடை என்பது ஒரு பிரபலமான சிங்கள தொலைக்காட்சி நாடகம், மிக நீண்ட காலமாக ஓடி சாதனை படைத்திருந்த தொலைக்காட்சி. அந்த கோப்பி கடை என்பது எங்களது கிராமத்து கடையின் ஒரு சித்தரிப்பு. நாங்கள் எவ்வாறு கிராமத்து கடைகளில் ஊர் கடைகளில் அமர்ந்திருந்து ஊர் வம்பு பேசுவோமோ அதிலே பல்வேறு நியாயங்களை பற்றி பேசி அவரை பற்றி கதை இவரை பற்றி கதை என்று அங்கேயே கிட்டத்தட்ட ஒரு மினி பஞ்சாயத்து மாதிரி இருக்கு. அப்படியான ஒரு விடயம் தான் கோப்பி கடை. முன்பு ஒரு நீதிமன்றத்துக்கு இணையாக சட்ட ரீதியாக இறுக்கமான நடவடிக்கைகளோடு ஒழுக்கமான ஒரு இடமாக, மதிப்புக்குரிய ஒரு இடமாக இருந்த தேர்தல்கள் ஆணைக்குழு இப்போது பக்கம் சார்ந்து செயற்படுவது போல இருப்பதாகவும் யாரோ ஒரு சிலருக்கு மட்டும் கட்டுப்பட்டு இயங்குவது போல இருப்பதாகவும் விஜயராஜ விஜயதாச ராஜபக்ச தன்னுடைய விமர்சனத்தை முன்வைத்திருக்கிறார். இது மட்டுமல்லாமல் அவர் குறிப்பிடுகின்றார், இம்முறை போட்டியிடுகின்ற பிரதானமான வேட்பாளர்களை தவிர ஒரு பதினைந்து இருபது வேட்பாளர்கள் சும்மா இம்முறை தேர்தலில் ஏனோ தானோ வந்து போட்டியிடுகின்றார்கள். அவர்கள் ஒரு குறிப்பிட்டவர்களுக்கு தங்களுடைய ஆதரவை தெரிவிக்க போட்டியிடுவது போலவும் இந்த நாளில் இந்த தேர்தல்களுக்கு வேட்புமனு தாக்கல் செய்ய வந்தவர்கள் போல் அவர்கள் நடந்து கொள்ளவில்லை என்றும் ஒரு கட்சி குழு சார்ந்தவர்களை போல ஒரு குழுநிலை இயக்கத்தை வெளிப்படுத்தியதாகவும் அவர் குறிப்பிடுகின்றார். மக்களுக்கு ஒழுக்கத்தை பற்றி, சரியான முறையில் வாக்களிப்பதை பற்றி வகுப்பெடுக்க முதல் இதில் போட்டியிடுகின்றவர்கள் அவ்வாறு ஒழுக்க சீலராக நடந்து கொள்ள வேண்டும். அவ்வாறு இந்த வேட்பாளர்களிடத்தில் அதை காணவில்லை என்பது வருத்தத்துக்குரிய விடயம் என்று தன்னுடைய விமர்சனத்தை அவர் முன்வைத்திருக்கிறார். இதேவேளை விஜயதாச ராஜபக்சவிடமிருந்து இப்போது அவரோடு சேர்ந்து கூட்டணி அமைத்து அவருக்கான ஆதரவை வெளிப்படுத்தியிருந்த முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன அவரிடமிருந்து விலகி சஜித்துக்கோ ரணிலுக்கோ ஆதரவு தெரிவிக்கலாம் என்ற கருத்துக்கள் நிலவி வருவதையும் இங்கே பார்க்கிறோம். இப்படி இருக்கின்ற சூழ்நிலையில் இன்றைய நாளில் இந்த தேர்தல்கள் வேட்புமனு தாக்கல் செய்த பிறகு இடம்பெற்ற முதலாவது தாவலாக தமிழ் முற்போக்கு கூட்டமைப்பைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர், கண்டி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் வேலுக்குமார், ஏற்கனவே மனோ கணேசன் தலைமையிலான தமிழர் முற்போக்கு கூட்டமைப்பானது சஜித் பிரேமதாசவுக்கு தன்னுடைய ஆதரவை வழங்கியிருப்பது பற்றி அறிவித்திருக்க, வேலுக்குமார் இப்பொழுது ரணில் விக்ரமசிங்க பக்கம் சாய்ந்திருக்கிறார். இனி இப்படியான மாற்றங்கள் பற்றிய செய்திகளும் தொடர்ச்சியாக அவதானிக்கப்பட்டுக் கொண்டிருக்கும். அதே வேளையிலே விளம்பரங்கள் மற்றும் விமர்சனங்கள் போன்ற விடயங்களையும் தேர்தல்கள் குறித்து வருகின்ற செய்திகளை பற்றியும் மிகுந்த அவதானமாக நாங்கள் இருக்க வேண்டியது அவசியம். இதை பற்றி சரியான பார்வையை நாங்கள் வழங்க வேண்டியதும், அதுபோல சரியான பக்கம் பார்வையை செலுத்த வேண்டியதும், எங்களது வாக்குகளை பொருத்தமானவர்களுக்கு வழங்க வேண்டியதும் மிக முக்கியமானதாக அமைகிறது. இதேவேளையிலே நேற்றைய நாளில் தன்னுடைய ஆதரவை தெரிவித்திருந்த ரிஷாத் பதியுதீன் தலைமையிலான அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் இன்றைய நாளில் சஜித் பிரேமதாசவோடு புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஒன்றை செய்து கொண்டது. வேட்புமனு தாக்கல் இடம்பெற்ற பிறகு ஒவ்வொரு வேட்பாளர்களும் இனி என்ன செய்ய போகின்றார்கள் என்ற அவதானிப்பு ஒரு பக்கம் இருந்து கொண்டிருக்க, ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உடனடியாக கண்டி தலதா மாளிகைக்கு பயணித்திருக்கிறார். பௌத்தர்களின் புனித ஸ்தலமாக கருதப்படுகின்ற தலதா மாளிகைக்கு சென்று வழிபாடுகளை நிகழ்த்திய பிறகு கண்டி அஸ்கிரிய மற்றும் மல்வத்து மகாநாயக்கர்களிடம் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொண்டிருக்கிறார். எனவே மங்களகரமாக தன்னுடைய பிரசார நடவடிக்கைகளை ஆரம்பிக்க இருக்கிறார் என்று சொல்லி அறிவிக்கப்படுகிறது. நேற்றைய தினம் அவருடைய மாபெரும் கூட்டணி பற்றிய அறிவிப்பு வெளியாக இருந்தது. அதற்கு பிறகு நாளைய தினம் பதினாறாம் தேதி முதல் ரணில் விக்ரமசிங்கவின் உத்தியோகபூர்வமான பிரசாரங்கள் ஆரம்பிக்கும் என்று கருதப்படுகிறது. ஒவ்வொரு வேட்பாளர்களும் இப்போது தங்கள் தங்கள் பிரசாரங்களை உத்தியோகபூர்வமாக ஆரம்பிக்கலாம். ஜனாதிபதி தேர்தல் செப்டம்பர் இருபத்தொன்று, அந்த ரேஸுக்காக இப்பொழுது ஒவ்வொரு வேட்பாளர்களும் ஓட்டங்களை வேகமாக ஓடுவதற்கும் வாக்குகளை சேர்த்துக் கொண்டே ஓடுவதற்கும் காத்திருக்கின்றார்கள். தேர்தல்கள் குறித்த விசேட செய்திகள், விசேட ஆய்வுகள், களநிலை தகவல்கள் ஆகியவற்றை தொடர்ந்து உங்களுக்காக வழங்க காத்திருக்கிறேன். இந்த தேர்தலில் இப்போதைக்கு குதித்திருக்கின்ற வேட்பாளர்கள் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள், உங்களுடைய ஆதரவு நிலை எவ்வாறு இருக்கிறது, யாரிடமாவது ஏதாவது கேள்வியை கேட்க விரும்புகிறீர்களா, வழங்கப்படுகின்ற சின்னங்கள் பற்றிய இனி விமர்சனங்களும் சித்தரிப்புகளும் நிச்சயமாக எங்களது சமூக வலைத்தள பக்கங்களில் நிரப்பப் போகின்றன. அவை பற்றியும் உங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கலாம். இன்னும் ஒரு செய்தி தொகுப்பில் உங்களை சந்திக்கிறேன்.